வணக்கம் மேடம்.
வணக்கம் ஐயா.
என் பேர் சுரேஷ், சேலத்துலேருந்து சித்த வைத்தியருக்கேன். என்னை அறிமுகப்படுத்தியவர் சேலம் பாலா சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர். ஒரு ரெண்டு மூணு டெஸ்டமோனி மட்டும் நான் குறிப்பாக சொல்ல ஆசைப்படுறேங்க. ஒரு பொண்ணுக்கு வந்துங்க ஒரு மூணு நாலு வருஷமா இன்ஃபர்டிலிட்டி, டாக்டர் டெஸ்ட் பண்ணதில் ப்ரோலாக்டிமா அப்படிங்கிற ஹார்மோன் வந்து எட்நூறு இருக்கு, அது நூறுக்குள்ளே வந்தாதான் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அலோபதி மெடிசன்லாம் சாப்பிட்டு குறையலைங்க. நம்ம எலிக்சர் மிக்ஸ் ஒரு மூணு மாதம் கொடுத்ததுல நூறு கீழே வந்துடுச்சுங்க. இத்தனை நாள் அந்த பொண்ணு தூரமே பீரியட்ஸ் ஆகாமல் இருந்தது. இப்போ ரெகுலராக ரெண்டு மூணு மாசமா ரெகுலராக ஆகிட்டு இருக்கு. இன்னொரு டெஸ்டிமோனி என்னன்னா மேடம், ஒரு ஹெச்ஐவி பேஷண்ட்டு, நான் ஆல்ரெடி ரெண்டு வருஷமா ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சிடி ஃபோர் கவுண்டில் ரைஸ் ஆச்சு, ஆனால் நெகட்டிவ் ரிசல்ட் வரல. இந்த இந்த ரெண்டு மூணு மாதம் மெடிசன் கொடுத்ததுல எங்களுக்கு வந்து நோ வைரஸு, வைரல் லோட் டெஸ்ட்ல நோ வைரஸு, நெகட்டிவ் ரிசல்ட் வந்திருக்குங்க. இது ரொம்ப குறிப்பாக சொல்ல நான் ஆசைப்படுறேன். ரொம்ப நன்றி, இரவு வணக்கம்மா.
Fantastic. Thank you so much Sivaraj sir, thank you so much. அதாவது ராஜா சார் சொல்லுவாங்கல்ல, படிச்ச ஒரு விஷயத்த ஒப்பிக்கிறதுன்னு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா எலிக்சர் மிக்ஸ் வந்து வாழ்க்கை பாடத்துல ஆரோக்கியத்தை படிச்சு கொடுத்துச்சு உணர்வு ரீதியா. அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து நான் எப்பவுமே வந்து இந்த பொருளை பத்தி நான் விளக்கம் சொல்லுவேன். நான் சொல்லக்கூடிய அந்த பொருள் விளக்கத்தை மைய போட்டு சாம்பு குத்துவாங்க பாத்திருக்கீங்களா? அந்த ஒரு விஷயம் இந்த ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். அதுல வந்து ஹியூமன் இம்யூனோ டெஃபிஷியன்சி எப்பவுமே நான் வந்து இந்த வார்த்தையை ஒரு பர்டிகுலரா ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்துறேன், ஒரு இன்கிரிடியன்ட்க்கு. ஏன்னா மனுஷனுடைய உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தியே வந்து ஜீரோன்னு சொல்லலாம் அந்த ஹெச்ஐவி பேஷண்ட்டை பொறுத்தவரை. ஏன்னா என்ன விஷயங்கள் உள்ள இருக்க இன்வைட் ஆனாலும் it will not able to fight against. அதால வந்து என்ன பண்ண முடியாது, போராட முடியாது, அதை கொல்ல முடியாது. அந்த சர்டைன் பாக்டீரியா சர்டைன் இல்லை, எந்த விஷயம் உள்ள இருக்க வந்தாலும் இன்வைட் ஆனாலும் சரி. அப்போ எலிக்சர் மிக்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈவன் ஒரு ஒரு எதிர்ப்பு சக்தி ஜீரோ இருக்கக்கூடிய ஒரு பர்சனுக்கு, நான் வந்து ஹெச்ஐவின்னு மென்ஷன் பண்றதை விட இப்படி மென்ஷன் பண்றது ரொம்ப உங்களுக்கு புரித புரிதலை கொடுக்கும்னு நான் நம்புறேன். ஒரு ஜீரோ எதிர்ப்பு சக்தி இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் ஒரு நபருக்கு வந்து எலிக்சர் மிக்ஸ் பக்கத்துல என்ன பண்ணுது, முன்னாடி ஒரு ஒண்ணை போடுது, வேல்யூ ஆக்குது, எதிர்ப்பு சக்தியை கூட்டுது, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல பல மடங்கு. அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா நிறைய கேசஸ், இப்போ சார் சொன்னது இது நியூ, இதுக்கு முன்னாடியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய கேசஸ் லைக் ஹெச்ஐவி அண்ட் ஃபிலேரியல்ல வந்த நிறைய இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையில கஷ்டமான உடம்பு ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப வெளியில போறதுக்கு கூட மத்தவங்க நம்மள பார்க்க கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை ஒரு மனிதனுக்கு வரும்போது இருக்கே, அது வார்த்தையால சொல்ல முடியாத கஷ்டங்க. அந்த மாதிரியான கஷ்டமான நிலை தான் இதெல்லாம். சோ இது வந்து ELIXIRMIX பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய எதிர்ப்பு சக்தியை ரீகைன், ரிவர்ஸ் அண்ட் ரீகைன் பண்ணி கொடுக்கறது அப்படிங்கிறது it's fantastic and great testimony. பர்டிகுலரா இந்த டெஸ்டிமோனிக்காக கொடுத்த சிவராஜ் சார் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். God bless.